எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 2025 இந்த 3 மாதங்கள் பல கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. அதில் முக்கியமானது வக்ர சனி. இந்த சனி பகவான் தரக்கூடிய பொற்காலம் என்று இந்த பதிவை தருகின்றேன். இந்த 3 மாதங்கள் பொதுவாக நடக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மிதுன ராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மிதுன ராசி என்பர்களே, இந்த 3 மாதங்களும் உங்களுக்கு எப்படி சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவிலே ஒரு அவுட்லைன், ஒரு விரிவான ஒரு விளக்கங்களோடு கிரக பெயர்ச்சி அவ்வப்போது ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு கிரக நிகழ்விற்கும் ஒரு பலனை விரிவாகவே இந்த பதிவிலே உங்களுக்காக தந்திருக்கின்றேன். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை மிதுன ராசி புதன் ராசிநாதன். புதன் பகவான் ஜூலை மாதத்திலே அவர் கடகம், அதன் பின்பு சிம்மம், கன்னி என்று இந்த 3 மாதங்களும் மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு திருமணமாக வேண்டும் என்ற நிலையில இருக்கிறீர்கள் என்றால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இந்த 3ஆம் இடத்திலே கேது செவ்வாய் இணைவு, இதனால் உங்களுடைய இளையோர் அல்லது வேலை இடத்திலே உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் உங்களை பாதித்து, அது கிட்டத்தட்ட ஒரு ஜூலை 28, 2025 வரை இந்த நிலை என்பது இருக்கும். அதன் பின்பு அதிலிருந்து ஒரு சிறு பிரச்சனைகள், இந்த தாக்கம் என்பது உங்களுடைய குடும்ப நிலை, வீடு, வாகன பயணம் போன்ற விஷயங்களில் எல்லாம் சில தாக்கங்களை இது ஏற்படுத்தும். அதன் பின்பு இவர்களோடு போராடுவதை விட இந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாறலாம். ஒரு வாழ்க்கை, ஒரு வீடு, ஒரு இல்லறமாக இருக்கிறது. ஒரு வீட்டிலே பெண்ணாகவோ அல்லது மகளாகவோ மகனாகவோ இருக்கிறீர்கள் என்றால், இங்கிருந்து ஏதோ ஒரு திருமணம் செய்து வெளியே சென்று விடலாம் என்ற எண்ணத்தோடு இப்படி இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் என்று மாறும். திருமணத்திற்கான வாய்ப்பை மெதுமெதுவாக தந்துவிடக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். இப்படி ஒரு கிரகநிலை இது ஏதோ ஒரு சுபத்தன்மையை நோக்கி தள்ளும். ஆனால் இந்த கோபதாபத்தில் அவசரத்தன்மையிலே உங்களுடைய முயற்சிகளிலே ஒரு தீவிரம், படபடப்பு என்று இருந்தால் அதுதான் ஏதேனும் ஒரு சிக்கலை தந்துவிடும், செலவை தந்துவிடும், உடல்நல கோளாறை தந்துவிடும். வாகனம் என்றால் வாகன விபத்து, இவையெல்லாம் தரக்கூடிய அமைப்பை இந்த 3ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது செவ்வாய் இணைவு என்பது ஜூலை 2025 வரை இருக்கிறது. ஆகையினாலே அதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால் சிறப்பாக இருக்கும். சுபயோகத்திலே துவங்குகிறது. என்ன இருந்தாலும் ஒரு சுபம்.
இது எப்படியோ ஒரு விஷயத்தை லாபமாக தந்துவிடும். நினைத்தது இது நடக்குமா நடக்காதா என்று இருந்த விஷயத்திலே ஒரு லாபம் உங்களுக்கு, ஒரு சுபம் என்பது கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு இந்த ஜூலை மாதத்தில சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருப்பதும் உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருப்பதும் இது எப்படியோ ஒரு வகையிலே சிறப்பு. மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு இந்த சுக்கிரனுக்கு. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நன்மைகளை அள்ளி தருவான், அற்புதத்தை தருவான். சுக்கிரன் ஒரு விமல யோகத்தை உங்களுக்கு ஜூலையில தருகிறான். அப்படி 12ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல இருப்பது என்பது ஒரு சந்தோஷத்தை, தனிப்பட்ட முறையிலே ஒரு யோசனை. இதுவரை யாரோடும் சேர்த்து நாம் இதை செய்தால் நம்முடைய உறவு பாதிக்கும், அண்ணன் தம்பி தங்கை அக்கா தந்தை என்று இருந்த விஷயத்திலிருந்து வாழ்க்கையினுடைய உள்ளார்ந்த நிலைகளை புரிந்து நமக்கென ஒரு வாழ்க்கை என்ற அந்த யோசனையை தரக்கூடியதா அமையும். அது மட்டுமல்லாமல் ஜூலை மாதத்திலே குரு சுக்கிரன் புதன் இருக்கக்கூடிய நிலைகளின் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த பிரம்ம யோகம் கல்வியில் சிறந்தவர்களாக, வாழ்க்கையிலே வளங்களை பெற்று இனிமை பெற்று, திருமணமாகி குழந்தை வரத்திற்காக காத்திருந்தால் அந்த குழந்தை வரத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே ஒரு வெற்றி, ஒரு தெளிவு என்று இப்படி அற்புதங்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த 3 மாதங்களில் செப்டம்பர் மாதம் என்பது 2 கிரகணங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். கிரகணங்கள் என்றாலே எந்த நிலையிலே கிரகணம் ஏற்படுகிறதோ அந்த நிலையிலே சற்று கூடுதல் கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையாக ஒரு வெற்றிக்கான வழியாகவே அமையும். ஆகையினாலே கிரகண தோஷ நிலைகளில் இருக்கக்கூடிய விஷயம், குறிப்பாக பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால், அதுவும் கருவுற்ற பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால், இந்த கிரகண காலத்திலே தேவையற்ற வீண், அதாவது அதிகப்படியான உடற்பயிற்சி, வீண் உடற்பயிற்சி என்றால் தேவையே இல்லாமல் அதிகப்படியான பளு தூக்குதல், இது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. 2025 ஜூலை மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் சனியினுடைய பார்வையிலும் இருப்பார். அதன் பின்பு சுக்கிரன் குரு இணைவு, செப்டம்பரில் 2 கிரகணங்கள், புதன் வக்ரம், சூரியனானவர் ராகு கேது அச்சிலே அமைவது என்று பல விஷயம் இருக்கிறது. இருந்தாலும் பொதுவாக இந்த 3 மாதங்களிலும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது முன்கோபம், ஒரு மூர்க்கத்தனமான ஒரு aggressive thought or aggressive action இருக்கக்கூடாது. புதன் வக்ரம் பெறக்கூடிய இந்த சமயங்களில சற்று கூடுதல் எச்சரிக்கை, ஏதேனும் ஒன்று யோசித்து முடிவுகளை பொறுத்திருந்து ஒரு முடிவை எடுக்கும் போது, அலசி ஆராய்ந்து எடுக்கும் போது அது வெற்றியை தரும். ஆனால் ஒரு கோபத்திலே ஒரு முடிவு எடுக்கும் போது அந்த கோபத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவோ கோபத்தில் செய்யக்கூடிய செயலோ மிதுன ராசிக்காரர்கள் தங்களுக்கு தாங்களாகவே தரக்கூடிய தண்டனையாக அமைந்துவிடும்.
ஆகையினாலே கோபத்தை முழுவதுமாக கைவிட வேண்டும். ஜூலை மாதத்தை பொறுத்தவரை மிதுனத்திற்கு அற்புதமாக இருக்கும். சுக்கிரனானவர் இந்த ஜூலை மாதம் முழுக்க உங்களுக்கு 12இல் இருப்பார் என்று சொன்னேன். ஜூலையில சனி மற்றும் புதன் வக்ரம் ஏற்படுகிறது. சுக்கிரன் 12ஆம் வீட்டிலே நற்பலன்களை தருவார். சுப விரயங்களை எதிர்பார்க்கலாம். அற்புத அமைப்பு என்பது சுக்கிரன் மட்டும்தான் இந்த பலன்களை தருவார் என்று சொன்னேன். ஆகையினாலே ஏதேனும் இதுவரை வராது என்று நினைத்திருந்த பணம் கையிலே வரும். சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிர்பாராத தன லாபங்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் மூலமாக லாபம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் சிறப்பு உண்டு. வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க, அதன் மூலமாக ஒரு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கையிலே வருவதற்கு, அதாவது படிப்போடு பணமும் தரக்கூடிய அமைப்பு கூட சில மிதுனராசி நண்பர்களுக்கு ஏற்படும். நட்பாக இருக்கிற விஷயங்கள் இப்போது காதலாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் காரணமாக திருமணத்தை நோக்கிய அந்த மனதினுடைய மனநிலை என்பது மாற்றம் என்பது ஏற்படும். இனிய சிந்தனைகள் செல்வ வளத்தை தரும். அதே நேரம் சுகத்திற்காக ஆடம்பர செலவுகள் கூட ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். தேவையான விஷயங்களை செலவு செய்யுங்கள். தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து செலவு செய்யாமல் பணத்தை சேமிப்பது மிதுன ராசிக்கு சிறப்பை ஏற்படுத்தும். சனியினுடைய பார்வை 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு உரிமையான விஷயங்களில் மட்டும் உங்களுடைய நாட்டம் இருக்க வேண்டும். உரிமை இல்லாத உங்களுக்கு சேர வேண்டியதை மட்டும்தான் நீங்கள் பெற முயற்சிக்க வேண்டும். இல்லாத விஷயத்திலே முயற்சித்தால் அது சிக்கலை தரும். 9ஆம் அதிபதி சனி, அந்த சனியினுடைய பார்வை 12 சுக்கிரன் மீது. ஆகையாலே தந்தையின் வழியில் கூட நியாயமான விஷயங்களிலிருந்து உங்களுக்கு சேர வேண்டிய ஷேர் பங்கானது வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜூலை 13 சனி வக்கரம் பெறுகிறார். இந்த சுக்கிரன் 12 தந்த பலன்களிலே ஜூலை 13 வரை ஒரு பலன் இருந்தால் அதிலே ஒரு சிறு மாற்றம் என்பது இருக்கும். இப்போது இந்த பலனிலே நிலைத்த தன்மை ஒன்று ஏற்படும். நிலைத்த தன்மை என்றால் ஒரு லாபம் வருகிறது என்றால் அது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது தரும். ஆனால் நீங்களாகவே ஏதேனும் தேவையற்ற செலவுகளிலே சிக்குவது, தேவையற்ற வீண் விபரீத பழக்கங்களுக்குள் சிக்குவது, இவற்றை தவிர்க்க வேண்டும். சேஷ்ட பலத்தை பெறக்கூடிய சனி சற்று தாக்கத்தை ஆழ்ந்த அமைப்பிற்கு மாற்றக்கூடிய அமைப்பு. அஷ்டமாதிபதியாக சனி பகவான் மிதுனத்திற்கு பலன் தர வாய்ப்பு. தவறான சிந்தனைகள், தவறான முனைப்பு இருந்தால் அவர் 10ஆம் இடத்திலே வக்கரம் பெறும்போது 9ஆம் இடத்து பலனைத்தானே தர வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் அஷ்டமாதிபதியும் அவராகவே இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த அஷ்டமாதிபதி சனியினுடைய பலனை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். பல நிலைகளிலே தொட்ட இடங்களெல்லாம் கன்னிவெடி என்ற நிலை கடந்த ஒரு 2.5 ஆண்டு காலத்திற்கு முன்பாக அனுபவித்தது. மெதுமெதுவாக அந்த சிக்கல்கள் தீர்ந்திருக்கும். ஆனால் இப்போது அதில் கவனமாக இருக்க வேண்டும். வேலையிலே இருப்பவர்களுக்கு வேலையிலே மாற்றம், வேலையை விட்டு அகன்றவருக்கு ஒரு புதிய வாய்ப்பை தரக்கூடிய பாகியநாதனாக சனி, அந்த சனியை அப்படி அற்புதத்தையும் செய்வார். அதனால் எந்த நிலை நன்மை என்பதை நீங்கள் மனதிலே நினைத்து செயல்படுகிறீர்களோ அந்த நிலை வெற்றிக்கு வழிவகுக்கும். சண்டை சச்சரவுகளிலிருந்து அகன்றிருப்பது, குடும்ப சூழ்நிலையானாலும் வேலை சூழ்நிலையானாலும் அகன்றிருப்பது நல்லது. பயண சூழ்நிலையிலும் கூட தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. 16 ஜூலையிலே சூரியன் கடகத்தில், புத ஆதித்ய யோகம், ராஜயோகம். ஆகையினால இரண்டாம் இடத்திலே மூன்றாம் இடத்து அதிபதி ராசிநாதன் இரண்டாம் இடத்துல, இது அரசு சார்ந்த பல அனுகூலங்களை தரும், வெற்றியை தரும். 18 ஜூலையில உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே வக்கரம் பெறக்கூடிய நிலையில திடீரென்று வினோத சிந்தனை, பணம் வரவேண்டிய பணம் தர வேண்டிய பணம் இரண்டிலும் கவனமாக கையாள வேண்டும். அது மட்டுமல்லாமல் கைப்பணத்தை ஏதேனும் யோசனை இல்லாமல் எங்கேனும் முதலீடு செய்தீர்கள் என்றால் அது சிக்கலை தரும். அதனால் புதன் வக்கர நிவர்த்தி ஆகும் வரை சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. புதிய வேலை போன்ற விஷயங்களிலே புதிய விஷயம் எது சார்ந்த பேச்சிலும் கவனமாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்குகளிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆன்லைனிலே பணம் அனுப்பும் போது இப்போது எல்லாம் எண்ணி தருவதில்லை, தொட்டு தருவதாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த தொடு உணர்வுக்கும் புதனிற்கும் சம்பந்தம். இந்த புதன் உங்கள் ராசிநாதன் வக்கரம் பெறும்போது அந்த ஏதேனும் ஒன்றுக்கு பக்கத்துல ஒரு சைபர் தொட்டு 10 ரூபாய் அனுப்ப வேண்டிய இடத்துல சைபர் நாளை தொட்டுவிட்டால் உங்கள் பணம் அதிகமாக சென்றுவிடும். ஆகையினாலே சைபருக்கு மதிப்பில்லை என்று நினைத்து பல சைபரை அமர்த்தினால் கையில் பணம் இருப்பது சைபர் ஆகிவிடும். கவனம். 24 ஜூலையிலே சுக்கிரன் குருவோடு இணைகிறார். அசுரகுரு தேவகுருவோடு இணைந்து இருப்பது இது நைசர்கீக சுப கிரகங்கள் இணைவு என்பது சிறப்புத்தான். அது உங்களுடைய ராசியிலேயே இந்த இணைவு ஏற்படுகிறது. சுக்கிரனானவர் மிதுன ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. ஜென்ம குருவோடு அமைவது என்பது உங்களுடைய குழந்தைகளின் வழியில அவர்கள் நன்மைக்காக அவர்களுடைய சந்தோஷத்திற்காக செலவுகள் ஏற்படும். காதலில் இருக்கிறீர்கள் என்றால் காதலருக்காக இப்போது செலவுகள், அதாவது திருமணத்திலே முடிக்கும் சுப செலவுகள் உங்களுடைய மகிழ்ச்சியை உயர்த்தும். குழந்தைகளுக்காக நீண்ட நாட்களாக ஏதேனும் செய்து தர வேண்டும் என்று நினைத்தால் அதை செய்து முடிக்க ஒரு வாய்ப்பை தரக்கூடிய கிரகநிலைகளாக அமைகிறது. திருமணத்திற்காக காத்திருந்த மிதுன ராசி ஜாதகர்கள் திடீரென்று ஒரு நல்ல ஒரு அமைவு ஏற்பட்டு திருமணத்திலே முடியும். புதிய வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கும் இனிமை செய்தி என்பது இனிமையாக இருக்கும். ஜூலை மாதம் 28 செவ்வாய் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சனியினுடைய சஷ்ட அஷ்டகத்திலிருந்து வெளிப்படும். சனி பகவானுடைய சஷ்ட அஷ்டகத்திலிருந்து வெளிப்படும். ஆனால் சம சப்தமமாக அமையும். நேரு பார்வை, நேர்கொண்ட பார்வை, நீயா நானா பார்த்து விடலாம் என்ற அமைப்பில் சனியும் செவ்வாயும் அமைகிறது. இருந்தாலும் கூட கேதுவோடு இணைந்திருந்த செவ்வாய் ஏதேனும் சிறு தவறுக்கெல்லாம் சிக்கல் தந்தது. இப்போது ஒரு வாய்ப்பை தந்து என்ன திருந்துகிறாயா இல்லையா என்று ஒரு வாய்ப்பை தந்து அதன் பின்பு தான் வம்பிலே ஈடுபடும் இந்த சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம். ஆகையினாலே இந்த காலத்துல வேலைக்கும் வாழ்க்கைக்கும் இடையே ஒரு சமநிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் சங்கடங்களை தவிர்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் பொறுத்தவரை துவக்கத்திலேயே செவ்வாய் கன்னி ராசியிலே அமர்கிறார். செவ்வாய் பகவான் மிதுன ராசி என்பவர்களுக்கு செவ்வாயை பொறுத்தவரை ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி நாலாம் வீட்டிலே இப்போது வீடு சார்ந்த விஷயங்களிலே கவனம், புதிய வீடு கட்டும் முயற்சி, புதிய வாகனம் வாங்கும் முயற்சி, அல்லது தாயாரோடு ஏதேனும் முரண்பாடு இருந்தால் அதை தீர்த்து கொள்ளாமல் இருப்பது, தாய் வழி உறவுகளிலும் கூட சிக்கல் இருந்தால் அதை தீர்த்து கொள்ளாமல் அல்லது புதிய சிக்கலில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. புதிய வீடு புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகளிலே சற்று ஈடுபடாமல் இருப்பது இந்த காலம் என்பது நல்லதை செய்யக்கூடியதாக அமையும். இல்லை என்றால் தேவையற்ற நஷ்டத்திலே சென்று சிக்குவதற்கான வாய்ப்பு. பாதியிலே வீடை கட்டி நிறுத்தினால் கைப்பணம் அதில் இருக்கும், பயனுள்ளதாக இல்லாமல் பயனற்றதாக இருக்கும், நன்றாகவும் இருக்காது. வாகனங்கள், இயந்திரங்கள், ஆயுதங்கள் கையாளும் போது மிக கவனம் தேவை. ஏதோ ஒரு படபடப்பு உணர்வு என்பது இருப்பதற்கான வாய்ப்பு. 13 செப்டம்பருக்கு பின் புதிய வீடு வாகன முயற்சிகளில் ஈடுபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் சனியினுடைய பார்வையிலே சம சப்தமமாக அமையக்கூடிய காரணத்தினால் எப்போதும் இந்த வீடு, அதாவது உங்களுடைய வீட்டில் சரி அல்லது கல்வி மாணவர்களாக இருந்தால் படிப்பிலும் சரி, கவனத்தை சிதற விடாமல் இருப்பது, அவசர புத்தியிலோ அவசர கதியிலோ ஒரு வேலை செய்யாமல் இருப்பது, உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே கூடுதல் கவனமாக இருப்பது, சிறு தவறும் காயம் ஏற்படுத்திவிடும் என்ற விஷயங்களிலே வாகன பயணங்களிலே, அதுவும் குறிப்பாக இருசக்கர வாகன பயணங்களிலே மிக கவனமாக இருப்பது, உடல் நலத்திலே ஏதேனும் சிக்கல் இருக்கிறது, அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் ஒரு வேளை சொல்லியிருந்தால் அந்த அறுவை சிகிச்சையை மேற்கொள்வது, அந்த அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் என்பது செய்தாக வேண்டும், இல்லை என்றால் அது சிக்கலை தரும், அறுவை சிகிச்சைக்கு வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. அதிக கோபம் அல்லது கோபத்திலே செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் செலவுகளை ஏற்படுத்தும், தேவையற்ற வீண் விரயங்களை ஏற்படுத்தும், கவனம். போராட்ட குணம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அதிலே கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கு கூறிய ஆயுதங்களை தராமல் இருப்பது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிவேக வாகனங்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படலாம் என்று நினைத்து, சந்தோஷப்படுத்தலாம் என்று நினைத்து அதிலே எச்சரிக்கை இல்லாத ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இல்லாமல் இயக்கக்கூடிய சமயங்களிலே ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து கொள்வது.
ஆகையினால் வாங்கி தராமல் இருப்பது சிறப்பு. முதலிலேயே சொல்லிவிட்டேன், புதிய வீடு புதிய வாகனங்கள் எல்லாம் செப்டம்பர் பாதிக்கு மேல் வைத்துக் கொள்வது சற்று கூடுதல் சிறப்பை தரும். சிலருக்கு வேலையிலே தடை தாமதங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி பேசும்போது இனிமையாய் பேச வேண்டும். கணவனோ மனைவியோ ஒருவரை ஒருவர் திட்டினாலும் கூட பரவாயில்ல நல்லா திட்டுற என்று அந்த திட்டை இனிமையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே ஒரு பரிகாரமாக அமைந்துவிடும். என்னை ஏ என்று சொன்னினால் உன்னை இசட் வரைக்கும் சொல்லுவேன் என்று இருந்தால் வாழ்க்கையில நீண்ட நெடுந்தூர பயணமாக சிக்கல் வழிவகுக்கும். சமூக பணிகளிலே ஈடுபடுவது என்பது வெற்றியை தரும். Social service. 11 ஆகஸ்டில புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது, ராசிநாதனானவர் வக்ர நிவர்த்தி அடைவது என்பது சற்று உங்களுடைய யோசனை நிலைகளிலே இருந்த அந்த குழப்பம், தடுமாற்றம், சிந்தனை தடுமாற்றம் இவையெல்லாம் விடுபட்டு ஒரு சிந்தனையிலே இப்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களில் என்ன செய்யலாம், எது பண்ணலாம், குடும்ப விஷயத்தை எப்படி முன்னேற்றலாம் என்ற அந்த திட்டங்கள் புதிதாக உதிக்கும். அதற்கான வழிகளும் பிறக்கும். அதை யோசித்து வைத்து செயல்படுத்துவதற்கு வரக்கூடிய வாரங்கள், வரக்கூடிய மாதங்களில் செயல்படுத்தலாம். செப்டம்பர் மாதத்திலே 17 ஆகஸ்டிலே சிம்மத்திலே கேதுவுடன் சூரியனானவர் இணைகிறார். 17 ஆகஸ்டில கிரகண தோஷம், சூரியன் கிரகண தோஷத்தில் ஈடுபடுகிறார். ஆனால் கிரகணம் என்பது செப்டம்பரில் தான் வருகிறது. இது சிம்மம் என்பதே ஒரு அக்னி தத்துவம். கேது உள்ளிருந்தே மிகப்பெரிய ஆற்றலை தரக்கூடிய அவனும் ஒரு ஆற்றலின் அற்புத நாயகன். கிரகங்களிலே உயர்ந்தவனாக இருக்கக்கூடிய, உயர்ந்த நற்பலனோ கெடுபலனோ மிக உயரிய அளவிலே தந்துவிடக்கூடியவன் கேது. வாழ்க்கையிலே ஒரு பிரிவை சாமியார், முனிவர் போன்று எதுவும் வேண்டாம் சன்னியாசி என்று போகக்கூடிய நிலைக்கு தள்ளக்கூடியவனும் கேதுதான். சனி கூட சோதனையை தந்து அதன் பின்பு சாதனையாளனாக மாற்றி விடுவான் ஒருவனை. கேதுவிடம் சிக்கினால், தவறு செய்தால் அதற்கான பனிஷ்மெண்ட் உள்ளிருந்தே கெடுப்பான். ஆகையினாலே மாபெரும் ஆற்றல், ஆகையினாலே சிம்ம ஆற்றல், கேதுவினுடைய மாபெரும் ஆற்றல். இதனோடு கூட இந்த உலகிற்கு இப்போது ஆற்றலை தரக்கூடியது, நாம் வாழக்கூடிய விஷயத்திற்கு நமக்கு ஆற்றல் வரக்கூடிய முக்கியமான விஷயம் சூரியன். அதனால்தான் பிதா பிதாமகன் என்ற நிலையிலே அவனை வைத்து போற்றுகிறோம். முப்பெரும் அக்னிகள், பயங்கர ஆற்றல். ஆகையினாலே இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்திலே நிகழக்கூடிய இது மிக கவனம். இளையோர் வழியிலே கவனம், தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். பிரச்சனைகளை தீர்க்க முடிவுகளை அலசி ஆராய்ந்து எடுக்கும்போது முடிவுகளிலே வெற்றி ஏற்பட வாய்ப்பு. குடும்பத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயங்களிலே வாகனம் வாங்குவது அல்லது வாகனத்தை இயக்குவது, ஏற்கனவே சொல்லிவிட்டேன், ஆயுதங்களை இயக்குவது, இயந்திரங்களை இயக்குவதில் கூடுதல் கவனம் தேவை. வேலையிடம், அரசு, வியாபாரம் இவற்றிலே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம் உங்களுடைய தவறுகளின் காரணமாக.
கடன் வாங்கியிருந்தால் அதில் கவனமாக கையாள வேண்டிய இல்லை என்றால் அதில் வம்பு வழக்கு வரலாம். தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்து கொள்வதே பரிகாரமாக இருக்கும். சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து அர்க்கியம் செய்து காலையிலே வேலைகளை துவங்குவது என்பதே ஒரு பரிகாரமாக அமையும். 21 ஆகஸ்டில் சுக்கிரன் கடகத்திலே வந்து புதனோடு இணைவது இது ஒரு லக்ஷ்மி நாராயண அமைப்பை தரும், யோகத்தை தரும். லக்ஷ்மி நிலைக்கு வரக்கூடிய இந்த அமைப்பு மிகப்பெரிய அமைப்பு. ஆகையினால் 21 ஆகஸ்டுக்கு பின் ஏதேனும் எதிர்பாராத ஒரு தனலாபத்திற்கு, கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பிற்கு, நீண்ட நெடுநாட்களாக வராத பணம் அரியர்ஸ் பணம் வரும். வேலையில இருப்பவர்களுக்கு, வியாபாரம் தொழிலில் இருப்பவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருளுக்கு தரப்படாத பணத்தை தானாக தரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். புனித பயணங்களின் மூலமாக மன நிம்மதி, தெய்வ காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்களிலே சுபத்துவம் ஏற்படும், தனலாபத்திற்கான வாய்ப்பையும் தரும். 30 ஆகஸ்ட் புதன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. புதனானவர் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சியுடன் ஆகஸ்ட் 2025 இந்த மாதத்திலே இந்த பெயர்ச்சியோடு இந்த ஆகஸ்ட் முடிவடையும். செப்டம்பர் மாதம் என்று எடுத்துக்கொண்டவையானால் இதுல 2 கிரகணங்கள் இருக்கிறது. முதலிலே சந்திர கிரகணம் வரும். புதன் மூன்றாம் வீட்டில் சிம்மத்தில் சூரியன் கேது புதன் இணைவு. இந்த கேது என்றாலே இந்த கோர்ட் கேஸ் விஷயங்களிலே ஏதேனும் சகோதரர்களோடு இருந்த முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதற்கான முயற்சி எடுத்தால் அதில் ஒரு வெற்றி. புதனோடு இணையக்கூடிய அந்த கேது என்பவர் ஒரு மாற்றத்தை தருவார். நீங்கள் சிந்தனை நிலையிலே, தொழில் வியாபார நிலையிலே ஏதேனும் இதுவரை சிக்கல் இருந்தால் ஒரு மாற்றத்தை யோசித்தால் அந்த மாற்றத்தின் மூலமாக வருங்காலத்தை ஏற்றமாக அமைத்துக் கொள்ளலாம். புத ஆதித்யம் ஏற்படுகிறது, புதிய பலம் கூடும், பூர்வீக சொத்துக்கள் வழியிலே இருந்து லாபங்கள் வரும். மிக நீண்ட நெடு நாட்களாக இருந்த சட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய முயற்சிகள் எடுத்தால் வெற்றி என்பது இருக்கும். ஆனால் எதை பேசினாலும் அளந்து பேச வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய வார்த்தைகள் கூறியதாக இருந்து அடுத்தவரை புண்பட்டினால் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு என்று வள்ளுவன் சொல்லுவான். அதனால் இப்போது ஏதேனும் பேசினீர்கள் என்றால் அந்த பேச்சிற்கு பின்னால் கரம் தீர்க்கக்கூடிய உறவு நட்புகள் மறைந்த எதிரிகளாக இருப்பார்கள். அது சிக்கலை தரும். 5 ஆண்டு காலம் கழித்து கவனம். அதனால் உங்களுடைய சமயோஜித அறிவின் மூலமாக தடைப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களில வெற்றியை காண்பதற்கு இந்த புதன் மூன்றாம் வீட்டில சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய காலத்திலே ஒரு தீர்வுக்கான சட்ட சிக்கலுக்கான பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். தவறவிடாதீர்கள். 7 செப்டம்பரிலே கும்ப ராசியிலே சந்திர கிரகணம் என்பது நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் நிகழ்வது என்பது இந்த கும்ப ராசியிலே உங்களுக்கு 9ஆம் பாக்கிய நிலையில நடைபெறுகிறது. ஆகையினால் இடமாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் இது போன்ற விஷயங்கள், திடீர் மாற்றங்கள் ஏதேனும் ஒன்று வருவதற்கான வாய்ப்பு. இது எல்லோருக்கும் அல்ல, தசாபுக்தியின் அடிப்படையில பல மிதுன ராசி அன்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனம். இந்த செப்டம்பர் முதல் 2 வாரத்திலே தந்தையாரோடோ மேல் அதிகாரிகளோடோ முதலாளிகளோடோ உங்களுக்கு தொழிலிலே ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் யார் உங்களுக்கு ஆர்டர் தருகிறார்களோ அவர்களோடோ உங்களுக்கு வருமான கர்த்தாவாக இருப்பவர்களோடோ பேச்சிலோ பணத்திலோ அல்லது நடவடிக்கைகளிலோ பாடி லாங்குவேஜ் உடல் மொழிகளிலோ அதாவது முரண்பாடுகளையோ போர்க்குணத்தையோ காட்டாமல் இருப்பது, மிக எச்சரிக்கையுடன் இருப்பது வேண்டும். எந்த புதிய முதலீடுகளும் செப்டம்பர் 15 வரை தவிர்ப்பது நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்களிலே குழப்பம் கூடாது. வீடு வாகன விஷயங்கள் விற்பனை கிரயம் முடிய வாய்ப்பு என்றால் அதை சாத்வீகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ராகு சந்திரன் இணைவு என்பது இந்த 9ஆம் இடத்திலே, அதுதான் கிரகண நிலை. அதோடு கூட கேதுவோடு அந்த இணைந்த பார்வை என்பது இருக்கிறது. அந்த கேது இணைவுகளோடு இருக்கக்கூடிய பார்வையினால பல நிலைகளிலே நீங்கள் யோசித்து நீங்களே செய்யக்கூடிய காரியத்தினால் ஒரு பிரச்சனையிலே போய் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். இவ்வளவுதான், வேறு பரிகாரம் எல்லாம் தேவையில்லை. பேச்சில கண்ணியம், கவனம், நிதானம் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் சந்திரன் இந்த சந்திர கிரகணத்திலே மனநிலையை பாதிப்பார். உங்களுடைய செயல் எண்ணங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஆகினாலே எண்ணங்கள் சீராக அமைந்தால் வழியிலே பிரச்சனை இல்லை, வாழ்க்கை இனிமையாக இருக்கும். 13 செப்டம்பரிலே செவ்வாய் துலாம் ராசியில் குருவினுடைய பார்வையில, அதே சமயத்தில் அந்த செவ்வாயானவர் மீண்டும் சஷ்ட அஷ்டகத்தை பெறுகிறார். இருந்தாலும் கூட இந்த துலாம் ராசி என்பது சனி பகவான் உச்சம் அடையக்கூடிய வீட்டிலே செவ்வாய் இருப்பது, ஏதோ ஒரு வகையில குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது என்பது, குரு உங்களுடைய ராசியில இருந்து பல விஷயங்களை மெதுவாகத்தான் தருவார். தடை இருக்கும், தாமதம் இருக்கும், ஆனால் தோல்வி இருக்காது, வெற்றி இருக்கும். அப்படிப்பட்ட குருவினுடைய பார்வை பலம் என்பது குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஆகையினாலே குரு செவ்வாயை பார்க்கும்போது இன்னும் சிறப்பு. திருமண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது திருமணத்திலே முடித்துக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் தான் சிக்கல். இந்த சஷ்ட அஷ்டகம், அதனால் ஏதேனும் பேச்சின், இங்கும் மீண்டும் சொல்கிறேன், கோபதாபம் பேச்சு, வீண் பேச்சு, அதாவது குசும்பு பேச்சு என்று சொல்வார்கள். யாரையேனும் பேச்சிலே வென்று விடலாம் என்ற மனதிலே நினைத்து மிதுனம் செயல்பட்டால் வம்பு வரும். அதனால் கவனம். தனலாபம் இருக்கும். திருமண பிரச்சனைகள் இருந்தால், வாழ்க்கையில திருமணமாகி கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளலாம். திருமண வாழ்க்கையில ஏற்கனவே இருப்பவர்கள் சற்று வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருப்பது நன்மையை தரும். சிலருக்கு மருத்துவம் தேவைப்பட்டால் சிறந்த மருத்துவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. வாகன பயணங்களிலே இப்போதும் கவனம். அரசு அனுகூலங்கள் நிச்சயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த 3 மாதங்களும் மிக முக்கியம். கோபத்தை தவிர்க்க வேண்டும். பொதுவிலே விபத்து சார்ந்த விஷயங்களிலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லத்திலும் சரி, அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலும் சரி, மாணவர்களாக இருந்தால் பள்ளிக்கூடம் கல்லூரிகளிலே சக மாணவர்களோடு தேவையில்லாத ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு சிக்கலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது.
கல்வி என்றால் கல்வியில் நாட்டம் மாணவர்கள், குடும்பம் என்றால் குடும்ப முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டும். 15 செப்டம்பரில் புதன் 4ஆம் வீடு கன்னிராசிக்கு, உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் வீடு என்பது அங்கு வருகிறார். சுக்கிரன் 3ஆம் வீட்டிற்கு சிம்ம கேதுவோடு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவோடு இணைகிறார். இது இரண்டும் ஒரே நாளிலே 15 செப்டம்பரில் நடக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் இப்போது மீண்டும் குடும்ப வாழ்க்கை என்பது கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆனால் புதன் வரும்போது, புதன் உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்திற்கு வந்து ஆட்சி பெறும்போது அந்த யோகம் என்பது ஒரு நிலையில உங்களுக்கு பேச்சில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்களே புரிந்து கொண்டு மாற்றி அமைத்து சீராக பேசி வம்பில்லாமல் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை தரும். வீட்டில் அமைதி காக்க வேண்டும். உடல் நலத்தின் மீது கவனம். அதே சமயத்தில் தன வரவு என்பது மெதுவாக சற்று கூடும். 17 செப்டம்பர்ல சூரியன் 4ஆம் இடமான கன்னி ராசிக்கு பெயர்ச்சி. மீண்டும் 4ஆம் இடத்துல புத ஆதித்யம். வீடு வாகனங்களிலே ஏதேனும் சிறு சிறு செலவுகள் இருந்தாலும் மூத்தோரோடு மேலதிகாரிகளோடு முதலாளிகளோடு முரண்படாமல் இருந்து அரசு அனுகூலங்களை எல்லாம் ஏற்று அரசு சார்ந்த விஷயங்களிலே கவனமாக அரசுக்கு வரிவகை கட்ட வேண்டும் என்றால் இவையெல்லாம் செய்தால் லட்சுமி கடாட்சம் உண்டு. தொழிலிலே வெற்றி என்பதற்கும் வழக்குகளை சாத்வீகமாக பேசி முடித்துக் கொள்ளக்கூடிய, வீடு நிலம் சார்ந்த வழக்கு இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இனிமையாக ஏற்படும். 21 செப்டம்பரில் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சனியினுடைய பார்வை, இந்த சனி பகவானுடைய பார்வை பிடியில இந்த சூரிய கிரகணம் மிக மிக கவனங்கள் தேவை. உடல் நலம் கூடுதல் கவனம் என்பது தேவை. மிதுனத்திற்கு இந்த 4ஆம் வீட்டை பாதிக்கக்கூடிய கிரகணமாக அமைகிறது. இந்த நிலையில இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டு புதிதாக ஒன்றை தேடுவதெல்லாம் தவறு. கிரகண நிலைகளில நீங்கள் செய்யக்கூடிய தவறு உங்களை 6 மாதங்களுக்கு பாதிக்கும். நன்மை செய்தால் அந்த நன்மை உங்களுக்கு வரப்பெற்றால் வாழ்க்கை முழுவதும் அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்தி தந்துவிடும். ஆகினால் நன்மைகளை யோசித்து நல்ல விஷயங்களை பெறுவதற்கான முயற்சியில ஈடுபடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு வீடு வாங்கக்கூடிய யோசனை, ஒரு நல்ல வாகனம் வாங்கக்கூடிய யோசனை, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். எந்த ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்தாலும் கிரகண கால நிலைகளிலே சற்று கூடுதல் பொறுமையோடு அந்த துறை சார்ந்த வல்லுநர்களோடு கேட்டு அலசி ஆராய்ந்து எடுப்பது சிறப்பை தரும். வழிபாடு என்பது முடிந்த தான தர்மங்கள் செய்யுங்கள். உடல்நலம் பேண யோகா தியானம் செய்வது சிறப்பு. இந்த 3 மாத காலத்திற்கும் செவ்வாயினுடைய இந்த ஆற்றல் தான் பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்களை பாதிக்கிறது என்ற காரணத்தினால் துர்க்கை அம்மன் வழிபாடு அல்லது உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களில ராகுகால வேளையில செவ்வாய்க்கிழமையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும்.
சஷ்டி மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாள்கள் என்று முருகன் வழிபாடு ஏற்றத்தை தரும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, பிரதோஷ வழிபாடில் ஈடுபடுவது, பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, சனிக்கிழமைகளிலே ஹனுமனை நினைந்து அல்லது ஹனுமனுக்கான வழிபாடு செய்வது, இவையெல்லாம் ஏற்றத்தை மெதுமெதுவாக கட்டமைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது சிறு சிறு கிரக மாற்றங்களும் தரக்கூடிய அனுகூல நிலைகள் அல்லது அனுகூலமற்ற நிலைகள் என்றால் எப்படி இதை சமாளித்து வருவது என்பதை பற்றிய கணிப்புகளை தொடர்ந்து உங்களுக்கு பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்பது இன்றியமையாதது. நன்றி.